சொல்லுங்க.
இப்போ மேடம் என் தம்பி மேடம் நேற்று காலையில் ஒரு அஞ்சு வயசு இருக்கும், நான் ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும் அந்த பையனுக்கு.
சரி சரி,
வோடாஃபோன் சிம்மை முழுங்கிட்டாப்புல மேடம். என்ன பேச்சே காணோம் மேடம்.
சொல்லுங்க சார்.
அதான் மேடம் வோடாஃபோன் சிம்மை முழுங்கிட்டாப்புல. பேசினா காசு பிடிப்பீங்களா நீங்கள்? ஏன் மேடம்? ஹலோ, என்ன பேச்சு முடியாது மேடம்? ஹலோ ஹலோ, அதான் மேடம் பேசினா காசு பிடிப்பீங்களா பிடிக்க மாட்டீங்களா? எனக்கு அதான் வேணும்.
இல்லை, முழுங்கின சிம்லாம் நாங்கள் காசு எடுக்க மாட்டோம்.
இல்லை முழுங்கிட்டாப்புலையா, அப்புறம் காசு இப்போ நான் பேசினா பிடிக்க மாட்டீங்களா? அப்புறம் கால் போட்டால் பே பிடிக்க மாட்டீங்களா
டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போங்க சார்.
மேடம்? அப்புறம் என்ன மேடம் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போவோம் சார். இப்போ இப்போ நம்ம சிம்ம இப்போ பேசினா எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா?
காலே உங்களுக்கு போகாது சார்.
காலே போகாதுங்களா?
இல்லையே, காதுல நல்லா தான் கேக்குது.
இல்லையே, கால் காதுலேருந்து கால் வரைக்கும் நல்லா தான் கேட்குது. நீங்கள் என்ன காலே போகாதுங்கிறீங்க? காலு எல்லாமே போகும் மேடம்.
சார், வோடஃபோன் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னா
மேடம் அப்புறம் இது அப்புறம் அப்புறம் உங்கள் கம்பு உங்கள் வீட்டு சிம்மை தான் சொல்கிறேன். வோடாஃபோன் சிம்மை என் தம்பி முழுங்கிட்டாப்புல.
எதுனா காணது போகுமா போவாதா?
சார், ஏதாவது அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா
அப்போ வா.
சரி மேடம், ஒரு நிமிஷம் மேடம்.
சம்மந்தமான
சரி மேடம், அது சம்மந்தம் டீட்டெயில் கேட்குறேன், கரெக்டாக சொல்கிறீங்களா?
சொல்லுங்க
இப்போ அந்த சிம்மு எந்த இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியுங்களா? கரெக்டாக சொல்லுங்க, டவரை வச்சு கண்டுபிடிங்க. இப்போ ஃபர்ஸ்ட் அதை நோண்டுங்க எல்லாத்தையும். ஏன்னா அப்புறம் பெரிய சிக்கலாயிடும் மேடம். அப்புறம் வோடாஃபோன் சம்மந்தம் கேர் சம்மந்தம் அனைத்து இதுலேயும் நீங்கள் மாட்டிப்பீங்க. டக்குன்னு எடுத்து சொல்லுங்க, அந்த சிம்மு எந்த இடத்துல இருக்கு, எந்த மூலையில இருக்கு, எந்த திசையில இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க. ஆ டக்கு டக்குன்னு நோண்டுங்க பாருங்க. Hello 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 madam madam hello இருக்கீங்களா இல்லையா?
அதுக்கப்புறம்
சார்.
ஆ என்ன
சார், இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு பேசிட்டு உங்க காலை டிஸ்கனெக்ட் பண்ணிடுவோம் சார்.
மேடம்? என்ன மேடம் நான் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து இவ்வளோ இது ஒரு ஒரு இது ரெஸ்பான்ஸே இல்லை.
தம்பி முடிக்கிட்டாரா அப்படின்னா அவரை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகிறது உங்களுக்கு நல்லது.
அப்புறம் யார் இட்டு போகிறது? அப்புறம் உங்க வீட்டு சிம்மு முழுங்கினா நீங்கள் தான் இட்டு போகணும் செலவு பண்ணி.
சார், இந்த மாதிரி பேசிட்டீங்க அப்படின்னா காலை நாங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணிடுவோம்.
சரி மேடம், இன்னொரு தகவல் மேடம். இப்போ வந்து எல்லாருமே வந்து ஒரு எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தங்களுக்கு தேவையான அது மாதிரி அரை மணி நேரம் பேசுறீங்களா? ஏன் அது மாதிரிலாம் எல்லாம் பேசுறீங்க? எல்லாருக்கும் இது மாதிரி பேச சொல்லி சொன்னாங்களா உங்கள்கிட்ட?
செல்லிலே ரெக்கார்ட் வச்சு பண்ணலாம்டா. ஐயோ,
இந்தாவா சண்டைக்கு.
தேவையில்லாத தகவல் பற்றி கேட்கறதால உங்களுடைய கால் டிஸ்கனெக்ட் பண்ணப்படுகிறது.
பண்ணுங்க பண்ணுங்க.
ஹலோ, கேக்குதுங்களா? நான் ஏர்டெல்லேருந்து கால் பண்ணியிருக்கேன் சார்.
ஆ சொல்லுங்க மேடம்.
ஏர்டெல்ல பார்த்தீங்கன்னா மந்த்லி செவன்டி மினிட்ஸ் ஃப்ரீயாக பேசுகிற மாதிரி ஆஃபர் இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் பேசலாங்களா?
யார்கிட்ட மேடம்? என்கிட்ட என்கிட்ட பேசணும்.
ஆமாம் சார்.
ஏன் மேடம் என்கிட்ட ஏன் மேடம் பேசணும்? இது ஃபோன் வீட்டு ஃபோன் மேடம், இது வீட்டில் பேசுங்க மேடம்.
ஸோ உங்களுக்கு சேஞ்ச் ஆகிற மாதிரி ஐடியா இருக்குங்களா
வீடா? வீடு மாற்ற மாட்டோம் மேடம், நாங்கள் சொந்த வீடு மேடம், நாங்கள் மாற்ற மாட்டோம்.
சார்? வீடு சேஞ்ச் பண்ண சொல்ல சார், ஏர்டெல் போஸ்ட் பெய்டுக்கு சேஞ்ச் ஆகிற மாதிரி ஐடியா இருக்குங்களான்னு கேட்டேன்.
இல்லை மேடம், போஸ்ட் ஆஃபீஸ் எங்கள் தெருவில் இல்லை மேடம், பக்கத்து தெரு தான் மேடம் இருக்கும். இது இருக்குல்ல மேடம், பாண்டிச்சேரி, அங்கிட்ட தான் மேடம் இருக்குது.
நீங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கீங்களா?
ஆமாம் மேடம், போஸ்ட் ஆஃபீஸ் எங்கள் ஏரியா இல்லை மேடம்.
நீங்கள் இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கீங்களா சென்னையில் இருக்கீங்களா சார்?
இப்போ நானா இப்போ வேலையில் இருக்கேன் மேடம்.
சார் சென்னையில் வேலை செய்றீங்களா இல்லை பாண்டிச்சேரியில் வேலை செய்றீங்களா சார்?
சொல்லுங்க மேடம். மேடம் கம்பெனியில் வேலை செய்கிறேன் மேடம் நான்.
கம்பெனி எங்கே சார் இருக்கு? வேலை செய்கிற இடத்துல இருக்கா?
மேடம் என்ன மிரட்டுறீங்க மேடம் நீங்கள்?
பின்ன என்ன சார், கம்பெனி எங்க இருக்குன்னு தானே சார் கேட்குறேன். நீங்க எந்த இடத்துல சார் சென்னையில் இருக்கீங்களா பாண்டிச்சேரியில் இருக்கீங்களா அதை சொல்லுங்களேன் சார்.
மேடம் நான் பாண்டி பாண்டிச்சேரிக்கு தான் மேடம் இருக்கேன் மேடம். இப்போ நான் என்ன மேடம் என்னாச்சு மேடம் என் ஃபோனில் என்னாச்சு ப்ராப்ளமா?
இப்போ நீங்க ஒரு ப்ராப்ளமும் இல்லை சார். Okay sir, thank you sir.
இல்லை மேடம், இது ஏன்னா ஏன்னா இது வீட்டு ஃபோன் மேடம், அதனால தான் மேடம் பயமாக இருக்கு மேடம்.
வீட்டுக்கு போனா வச்சுக்கோங்க சார். நான் சிம் கார்டு நீங்க யூஸ் பண்றீங்களா இல்லை உங்க வீட்டில் இருக்கிறவங்க யூஸ் பண்றாங்களா சார்?
மேடம் சிம் கார்டு ஃபோனில் தான் மேடம் இருக்குது, என்னாச்சு? Hello madam.
ஆ sir, ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் ஒரு ப்ராப்ளமும் இல்லை சார்.
madam இல்லை
ஓகேங்களா? நீங்க வச்சு பத்திரமா யூஸ் பண்ணுங்க. யாருமே உங்களுக்கு இனிமேல் ஃபோன் பண்ணவே மாட்டாங்க சார். ஓகேங்களா?
ஏன் மேடம் என்னாச்சு? ஏன் பிரச்சனை ஏதாவது?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார். உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராது சார். ஓகேங்களா
அப்புறம் ஏன் மேடம் யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க?
சார்? உங்களுக்கு ஏர்டெல் போஸ்ட் பெய்ட்ல சேஞ்ச் ஆகிற மாதிரி ஐடியா இருக்குங்களா இல்லையான்னு கேட்டேன்.
மேடம் நான் சொன்னல மேடம், போஸ்ட் ஆஃபீஸ் இல்லை மேடம் எங்கள் வீட்டாண்ட.
ஓ அப்படிங்களா? Okay sir, okay, thank you sir.
ஆ சொல்லுங்க.